ஓகே.
ஹாய் அப்பா, நாங்கள் Easy Surprise from Jaffna. உங்களுக்கு என்ன ஸ்பெஷல்?
ஸ்பெஷல் என்ன பர்த்டே தான்.
உங்களோட பர்த்டே. எத்தனையாவது பர்த்டே?
70, 70.
70. Okay, wish happy birthday.
Thank you. கைதட்டுங்களாப்பா.
Okay, உங்களுக்காக யார் அதெல்லாம் செஞ்சிருப்பாங்க நினைக்கிறீங்க?
செஞ்சிருக்கிறத விட எங்கள் மகளாக தான் இருக்கும்.
ஸோ உங்களுக்கு இன்னும் ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட் ஒன்று கொண்டு வராங்க, அதையும் வாங்குங்க.
Thank you.
கிட்ட கிட்ட விளங்க.
இப்போ சொல்லுங்க அப்ப, யார் உங்களுக்காக கொடுத்து விட்டுருப்பாங்க நினைக்கிறீங்க?
என்ன மகள் கொடுத்துருப்பான்னு நினைக்கிறேன்.
மகள். வேற உங்களோட வைஃப் கொடுத்து விட்டுருக்க மாட்டாங்களா?
இருக்கலாம்.
அப்ப நீங்கள் அவட பேர் சொல்லல.
இருக்கலாம். அதான் வைஃபை சொல்லவே இல்லையே.
ஒய்ஃப் இருந்தாலும் மகள் இருந்தாலும் ஒன்று தான்.
எல்லாம் ஃபேமிலி தானே என்ன எல்லாரும். வேற யாரும் ஸ்பெஷலா இருக்கிறாங்களா? உங்க ரிலேஷன்ஸ் அப்படி யாரும்
ரொம்ப சுதா இருக்கிறாங்க.
இருக்கிறாங்க? அப்ப
அதான் சுதா.
மச்சால் காரு.
மச்சால். ஓ, மச்சால் மச்சால் அவ்வளோ பாசம் போல.
மச்சாலா? பாத்தீங்களா, ரிலேஷன்ஸோட மச்சால் தான் வந்திருக்குது உடனே, வேற ஒருத்தரும் இல்ல.
மச்சால் இருக்கத்தானே.
அப்ப உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அப்படி? நாங்க இப்படி தான் நிறைய பேரை கேட்போம், நீங்க தான் சொல்லணும் யாருண்டு. இன்னும் ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட்டும் ஒன்றும் இருக்கு, சரியா? அது உங்களோட மிக்கிட்டே இருந்து வாங்குங்க. ஓகே, இது யாரு கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
இது வைஃப் தான் பண்ணியிருப்பான்னு நினைக்கிறேன்.
காசை பார்த்தோன்னே என்னோட வைஃபை சொல்றீங்க.
நான் தான் ஃப்ளோர் கொடுத்துட்டேன்.
ஆ?
நான் ஃப்ளோர் கொடுத்துட்டேன்.
அதானே, அவங்க தானே பொக்கே கொடுத்துட்டாங்களே, ஃப்ளோ பொக்கே அவங்க கொடுத்துட்டாங்க. இது யாரா இருக்கும்?
இது சிவன் காசு அத்தது.
சொன்னீங்கன்னா தான் இன்னொரு கிஃப்ட் இருக்கு, அதை கொடுக்க சொல்லியிருக்காங்க.
நைஸா ஏதோ க்ளூ தாராங்க வைஃப், கேட்டு சொல்லுங்க பாப்பா யாருண்டு
யாரு?
தெரியா?
ஓகே, இதில் வைங்க.
ஓகே, அதையும் வச்சுட்டு இன்னும் ஒரு சர்ப்ரைஸான கிஃப்ட் ஒன்று இருக்கு.
ஆறு தாமசம் சொல்லிட்டு சொல்லுங்க.
யாரு?
இதையும் அவர்கிட்ட கொடுங்க. சர்ப்ரைஸான கிஃப்ட் உண்டு.
Thank you.
என்னது அது? மோதிரம்.
கோல்டு.
இப்ப சொல்லுங்க பாப்பா யாருண்டு. வைஃப். போட்டு விடுங்க நீங்க. சரி, இப்ப சொல்லுங்க பாப்பா யாரா இருக்குமெண்டு.
ஆறு
யாரும் கூட பிள்ளைகள் பிள்ளைகள் இல்லையா உங்கெல்லாம்?
இந்த பிள்ளைகளாக தான் இருக்கும்.
உங்களோட பிள்ளைகளா? உங்களோட பிள்ளைகள் எங்க இருக்கிறாங்க?
சீஸில்
சுவிஸ்ல இருக்கிறாங்களா? எத்தனை பிள்ளைகள் இருக்கிறாங்க?
சீஸில் ரெண்டு பேர் இருக்காங்க.
2 பேர் இருக்கிறாங்களா? என்ன பேர் அவங்களுக்கு?
ஒன்று சுவாசினி, ஒன்று ரோஜிதா.
ஆஹா, நிறைய பேர் இருக்கிறாங்க போல இருக்கு. கேக் வந்து கொடுத்தது சுவிஸ்ல இருக்கிற மகள் ரெஜிதா. சரியா?
அவங்க எத்தனாவது மகள் உங்களுக்கு?
அவங்க எத்தனையாவது மகள்?
கடைசியில்
கடைசி மகள். ஓகே. மோதிரம் அனுப்பினது வந்து மகள் சுபா. அவங்களும் சுவிஸ்ல இருக்கிறாங்களா? ஓகே. மற்ற கெலன் ஸ்விக்ஷான்றது யார் அவங்க?
எங்கள் ஃப்ரெண்டு.
ஓகே, அவங்களும் சேர்ந்து தான் இதெல்லாம் சேர்க்கிறாங்க.
இந்த காசு கேக்.
சரியா? இந்த கேஷ் கேக் இருக்குல்ல அது. சரியா? ஓகே, அவங்களுக்கெல்லாம் என்ன சொல்ல விரும்புறீங்க?
நன்றி சொல்றது.
நன்றி சொல்ல எதிர்பார்த்தீங்களா அவங்க கொடுத்துருப்பாங்கண்டு?
ஏதோ ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு தெரியும்.
இதை செய்வாங்கன்னு தெரியும்.
இது ஹெல்ப் பண்ணா இது வருமானி தெரியுமா உங்களுக்கு?
பிள்ளைகள் செய்வாங்கன்னு தெரியும்.
தெரியுமா உங்களுக்கு?
அப்படியா? ஆனா இவங்களை எதிர்பார்க்கலையா நீங்க?
தெரியுமா?
ஓகே, இதெல்லாம் பிடிச்சிருக்குதா?
ஓகே.
இதுக்கு முதல்ல யாராவது இப்படி சர்ப்ரைஸ் பண்ணிருக்கிறாங்களா?
இல்லை, ஆனால் யாரும் எடுக்கக்கூடாது.
இல்லையா? இந்த அது உங்களுடையது என்ன? சரி, இது சர்ப்ரைஸ் பிடிச்சிருக்கு தானே என்ன? வேற யாராவது சொல்ல விரும்புறீங்களா அவங்களுக்கு இந்த வீடியோ மூலமா?
ஹெலனுக்கு நான் சொல்றேன் பெரிய நன்றி. அவ தான் எல்லாம் செஞ்சு வச்சது, செய்விச்சது.
அப்படியா?
உங்களோட எல்லாம் பேசி கேசி
ஆஹா, அப்ப உங்களுக்கு தெரியும்.
எனக்கு தான் தெரியும், அவருக்கு
ஓ, தெரியும், எனக்கு தெரியாது.
ஆஹா,
தெரியாது.
யார் இந்த பர்த்டே செய்கிற?
ஓகே சார்,
அவங்கள மகள் மாரா செய்கிறது இல்லாட்டி?
இல்லை, எல்லாரும் சேர்ந்து ஃபேமிலி தான்.
மகள் எல்லாம் நாங்கெல்லாம் சேர்ந்து.
எல்லாரும் சேர்ந்து. ஓகே, இதே மாதிரி எப்பயுமே ஹாப்பியா இருக்கணும். சரியா? வேற ஏதாவது சொல்லணும்னு ஆசைப்படுறீங்களா அவங்களுக்கு?
இன்னும் எல்லாருக்கும் நன்றி.
நன்றி. ஓகே, இதே மாதிரி எப்பயுமே ஹாப்பியா இருங்க. சரியா? Easy Surprise சார்பாகவும் உங்களுடைய பிள்ளைகள் அப்படி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சார்பாகவும் நாங்களும் சேர்ந்து விஷ் பண்றோம். Once again wish happy birthday அப்பா.
Thank you, thank you.
Okay, thank you.